All welcome to Isfa Creations. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டிச் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெட் கிளாத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம குட்டியாக செஞ்சு நம்ம ப்ராக்டிஸ்க்காக நம்ம குட்டியாக வந்து வரைஞ்சி நம்ம அதில் ஸ்டிச் பண்ணாலே போதும், ஓகேவா? இன்னும் நமக்கு இதில் ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்ம அதுக்கப்புறம் எப்படி பெருசாக போடலாம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும், ஓகேவா? நல்லா எப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஊசியை வச்சு குத்திக்கோங்க, குண்டூசியை வச்சு குத்திக்கோங்க. நாலு பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஊசியை வச்சு குத்திக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி நாலு பக்கமும் பின் வச்சு பின் பண்ணிவிட்டு ஊசியை வச்சு இது பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சுருக்கமே இல்லாமல் நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டிச் பண்ண. First first normal chain stitch போடணும், ஓகேவா? நெட் கிளாத்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நல்லா குவாலிட்டியான நெ வெரைட்டி உள்ள நல்லா குவாலிட்டியான கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானதான். போடும்போதும் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கணும், தேய்ச்சி விட்டுட்டு போடணும். ஃபுல்லாக ஒரு லேயர் போடணும், ஓகேவா? இதில் வந்து லைட்டாக வந்து கிழிஞ்சாலும் ஒரு மாதிரி தெரியும், அதனால் த்ரெட்டையுமே சிக்காகாமல் பார்த்து போடணும். நார்மல் செயின் ஸ்டிச்சு போடுறோம். அதுக்கப்புறம் இதுலேயும் போட்டுக்கணும், ஓகேவா? ஸ்லோவாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். இதில் இப்போது முடிச்சாச்சு, நார்மல் செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் ஜிக்ஸாக் ஸ்டிச் சொல்லி கொடுக்கும்போதே நான் சொன்னேன், அதாவது நம்ம வந்து இதை வந்து நெட் கிளாத் ஸ்டிச்சில் யூஸ் பண்ணுவோம், கட் ஒர்க்கில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போது இந்த செயினில் வந்து நான் ஜிக்ஸாக் போட்டுக்கிறேன், ஓகேவா? குட்டியாக போடணும், ஏன்னா நெட் கிளாத்தில் வந்து ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் குட்டியாக ஜிக்ஸாக் போட்டுக்கணும்.
நம்ம இதில் என்ன ஸ்டிச் போட்டாலும் மேலேயும் சேர்த்து தான் போடணும்.
இப்போது ஜிக்ஸாக் வந்து இதில் போட்டாச்சு. போட்டுட்டு முடிச்சுட்டு நாட் போட்டுக்கலாம். இப்போ சுற்றியில் இருக்கிற ஊசியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க நெட் கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி இப்போது எடுத்துக்கலாம். ஓகேவா? நல்ல ஷார்ப்பான சிசர் இல்லைன்னா கட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகேவா? இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து மல்லாக்க திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு அந்த கிளாத்லேருந்து இந்த லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊசியை வச்சு இப்படி விட்டு பாருங்கள். விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஊசியிலேருந்து தனியாக பிரிஞ்சு அந்த நெட் கிளாத்தும் ஊசியும் ஜாயிண்ட் ஆகாதபடி இப்படி ஹோல் இருக்கு இல்லையா, இதில் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டால் அந்த கிளாத் வந்து தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நெட் கிளாத்தை கட் பண்ணாமல் அப்படியே லேசாக கட் பண்ணிகிட்டே வரும். லேசாக அப்படி படாமல் அப்படி கட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி உள்ள வரைக்கும் நல்லா கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது இந்த வெளியில் இந்த பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அதனால் இங்கே ஒரு அவுட்லைன் கொடுக்கணும். அதே மாதிரி உள்ளே அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக உள்ளேயும் அவுட்லைன் கொடுக்கணும். ஓகேவா? இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி அவுட்லைன் கொடுக்கணும். நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. ஒட்டையாக கட் பண்ணி, அதாவது அந்த நெட் கிளாத் தெரியாத அளவுக்கு நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. இருக்கிறதுக்காக நம்ம இதை வெளியில் வந்து அவுட்லைன் கொடுத்துட்டோம். இப்போ உள்ளேயும் அவுட்லைன் கொடுக்கணும். ஓகேவா? உள்ளே இந்த இருக்குல்லையே, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நெட்டுக்கு வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி கொடுக்கணும்.
இதிலெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் போடணும் அவுட்லைன், இங்கேயும் உள்ளே இப்படி போட்டுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி போட்டுட்டு நாட் போட்டுடலாம். ஓகேவா? இதுதான் இப்படி தான் நம்ம நெட் கிளாத் ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் கொஞ்சம் அந்த பிசுறு தெரியுது, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேவா? என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக போட்டு எனக்கு வந்து WhatsApp குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங்.